நேற்று போட்ட வீடியோ நாங்கள் நல்லா நீங்கள் பார்த்துருப்பீங்க. எஸ்சின்ற ஒரு கேஸ்ட்டை பிராண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா திமுகவோட IT wing போய் அங்கே இருக்கிற யூடியூபர்ஸை வச்சு நிறைய விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அதை உடச்சி அவர் வெளியே வந்து பேசினார் பாருங்க, என்னை குழப்பிட்டாங்க, அந்த யூடியூபர் வந்து என்னை தப்பு தப்பான கேள்வியை கேட்டு என்னை குழப்பி விட்டாங்க, நான் விஜய் அவர்களை தான் ஆதரிப்பேன்னு சொல்லி அவர் ஓப்பனாக பேசினார் பாருங்க. அங்கேயே உடஞ்சிச்சு திமுகவோட நரேட்டிவ்னு சொல்லலாம். இந்த சமூக வலைத்தளங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நமக்கு மட்டும்தாங்க வேலை செய்யுது. ஆன்லைனில் இருக்கிற திமுகவோட ஐடி விங்காக இருந்தாலும் சரி, சீமானோட ஐடி விங்காக இருந்தாலும் சரி, எல்லாருமே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்து மேலே அவ்வளோ குறி வச்சிருக்காங்க. அவங்களோட மோட்டிவெல்லாம் இப்போ என்னன்னா, விஜய் அவர்கள் கரூர் மண்ணில் கால் வைக்கக்கூடாது. கால் வச்சுட்டாருன்னா அவங்க எதிர்பார்க்காத விஷயம் என்னன்னா, காசு கொடுத்துட்டா நம்ம சைடு திரும்புவாங்கன்னு நினச்சாங்க. காசு கொடுத்த அப்புறமும் பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் நம்ம கூட நிற்கிறாங்க. எங்கள் வீட்டில் புள்ள, என் தம்பி, எங்கள் அண்ணன், என் பையன் அவன் தான் வரணும் அப்படின்ற மாதிரி அந்த இருக்கிற ஊர் மக்கள் பேசுகிறத பார்த்தோன்னே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. இனிமேல் விஜய் அவர்கள் வந்துட்டா டோட்டல் அரசியல் கேமும் மாறிடும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால மிகப்பெரிய தடங்களுக்கு பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன வேணா பண்ணுவாங்க, எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் வேணா அவங்க போவாங்கன்றதுல நீங்கள் கரூர் இந்த சம்பவத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால ப்ராப்பரான அனுமதி, நிறைய விதிமுறைகள்லாம் பேசிகிட்டு இருக்கோம், நிறைய இடத்துல பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. மண்டபம் ஒன்ஸ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா விஜய் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு இந்த வீக்கே, அதாவது தீபாவளிக்கு அப்புறம் எந்த நாளில் வேணால் விஜய் அவர்கள் கரூர் போக வாய்ப்புகள் இருக்குது. அது நைட்டு போகிறாரா இல்லை நைட்டோட நைட்டாக இந்த மாதிரி மண்டபம்லாம் நமக்கு கிடைக்கலன்னா நைட்டோட நைட்டாக போயிட்டு அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளில் எத்தனை வீட்டுக்கு போக முடியுமோ அத்தனை வீட்டுக்கு அவர் போய் வர வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக போறாருங்க, போறாரு, அரசியல் கேமே மாத்துறாரு. இப்போ இனிமே கரூரை பற்றி திமுகவில் இருக்கிற யாருமே நீங்கள் இமேஜின் கூட பண்ணாதீங்க உங்களால் ஜெயிக்க முடியும்ட்டு. ஈஸியாக எங்கள் அண்ணன் முடிச்சு விட்டு போயினே இருப்பார். ஸோ இன்னும் நிறைய பிரச்சாரங்கள்லாம் வரப்போகுது, சுற்றுப்பயணத்தை பற்றி அப்டேட்ஸ் எல்லாம் வரப்போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் வருங்காலத்தில் என்னென்ன பிளான் பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி நம்ம சேனலில் அப்டேட் கொடுப்போம். இப்போ இந்த கரூர் விஷயம் முடிஞ்சோடனே தான் நம்ம அடுத்த கட்டம் என்ன பண்ண போகிறோன்றதை தெரியப்படுத்த போகிறோம். இந்த ஆன்லைனில் வாடகை வாய்க்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியப்படுத்துகிறேன். இப்போ நீங்கள் போடுறீங்களா காசு கொடுத்த அப்புறம் ஏன் இவர் பனையூரில் தான் இருப்பார் போல இருக்குது, இவர் நேரிலெல்லாம் வந்து கொடுக்க மாட்டாருன்னு சொன்னீங்களே, இதே தான் நீங்கள் முன்னாடியும் சொன்னீங்க. இவர் பனையூர்லேயே தான் இருப்பாரா, பனையூர்லேயே தான் மக்களை கூப்பிட்டு வச்சு பேசுவாரா, இவர் எப்போ மக்களை சந்திக்க போறாருன்னு கேட்டீங்க. நாங்கள் மக்கள்கிட்ட வரும்போது நீங்கள் என்ன சம்பவம் பண்ணீங்க? கேவலமான விஷயம், சென்சிட்டிவான விஷயம், மக்களை சார்ந்த விஷயம், ஒரு தவறான விஷயத்தை நீங்கள் பண்ணிக்கிட்டு அதை எங்கள் சைடு திருப்பணும்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்களே. விசாரணை வந்துச்சு, சிபிஐ கிட்டேருந்து போயிடுச்சு, தெளிவான விளக்கம் வரப்போகுது, அப்போ தெரியும். எனக்கு தெரிஞ்சு இப்போது இந்த எலெக்ஷனுக்குள்ளெல்லாம் வருமான்றது டவுட்டுன்னு சொல்லலாம். ஆனால் மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு ரிப்போர்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அது எனக்கு தெரிஞ்சு எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் போகும். ஆனால் விசாரணைன்னும் போது உடனேலாம் தீர்ப்பு வர வாய்ப்புகள் கிடையாது. ஸோ நம்ம அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.